இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு ஊரில் மரம் நடும் விழா அப்படின்னு ஒரு விழா வச்சிருந்துருக்கிறாங்க. அதுக்கு மரத்தை நடுற இடத்துல செடியெல்லாம் நடுவாங்க. அந்த செடியை நடுறதுக்கு 3 பேரை அப்பாயின்ட் பண்ணியிருந்துருக்கிறாங்க. ஒரு ஆள் குழியை தோண்டிக்கிட்டே போகிறார், இன்னொரு ஆள் குழியை மூடிக்கிட்டே போகிறார். அங்கே சுற்றி நின்னவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னடா அது, ஒருத்தவன் கஷ்டப்பட்டு வேர்க்க வேர்க்க குழியை தோண்டிக்கிட்டே போகிறான், இன்னொருத்தவன் அசால்ட்டாக மூடிக்கிட்டே போகிறான், என்னதான் நடக்குது அப்படின்னு அந்த ஆளுக்கு ஒன்றும் புரியல. அப்போ அந்த ஆட்களை கூப்பிட்டு கேட்டுருக்குறாங்க, ஏங்க ஒருத்தவங்க குழியை நோண்டுறீங்க, இன்னொருத்தவங்க மூடிக்கிட்டே போறீங்களே என்ன? இல்லை, இந்த ஊரில் மரம் நடும் விழா, 3 பேரை அப்பாயின்ட் பண்ணாங்க. குழி தோன்றத்துக்கு ஒரு ஆள், செடியை நடுறதுக்கு ஒரு ஆள், மண்ணை போட்டு மூடுறதுக்கு ஒரு ஆள், இப்படி 3 பேரை அப்பாயின்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த செடியை நடுற ஆள் வரல. அதனால் எங்களுக்கு சூப்பர்வைசர்கிட்ட போய் சொன்னோம், 3 பேரை அப்பாயின்ட் பண்ணீங்க, ஆனால் செடியை நடுற ஆள் வரல, என்ன பண்ணுறது? ஒருத்தவன் வரலங்கிறதுனால உங்கள் வேலையை ஸ்டாப் பண்ணக்கூடாது, உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கன்னாரு. அதை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ செடியை நடுற ஆள் வரல, ஒரு ஆள் குழியை வெட்டார், இன்னொரு ஆள் ஈஸியாக மூடிக்கிட்டே போகிறார். பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய வேலைகளை ஆண்டவருக்கு உகந்தவாறு செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு உணர்த்துகின்றார். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான வேலை என்ன அப்படின்னாக்கா, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். 100 மடங்கு நம்ம பலன் கொடுக்க வேண்டும். இந்த வேலையை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு இன்றைய வாசகங்களின் வழியாக அழைப்பு விடுக்கின்றார். பிரியமானவர்களே, 2012ஆம் ஆண்டு புதைப்பொருள் ஆராய்ச்சி நிபுணர்கள் அந்த பழங்காலத்துல எகிப்தியர்களுடைய அந்த பிரமிடுகள், அதாவது அந்த காலத்துல புதைக்கும் பொழுது என்ன செய்வார்கள், ஒரு ஆளை புதைக்கும் பொழுது அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்கள் வைத்திருக்கின்ற பொன், இந்த எல்லா பொருட்களும் பயன்படுத்தின பாத்திரங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் உள்ள போட்டு புதைச்சிருவாங்க. அப்படி புதைக்கப்பட்டதை சிலதை அந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி நிபுணர்கள் தோண்டி எடுக்கிறாங்க. இது நடந்தது 2012ஆவது ஆண்டு. அந்த எகிப்துல இந்த சம்பவம் நடக்கின்றது. அப்ப யூஸ் பண்ண பாத்திரங்கள், அந்த பொன் கிரீடங்கள், இப்படி பல பொருட்களை தோண்டி எடுக்கிறப்ப அதோட சேர்த்து ஒரு மூட்டை கோதுமையை எடுத்தார்கள். ஒரு மூட்டை கோதுமை. அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப அந்த கோதுமை 2500 வருஷங்கள் பழமை வாய்ந்த கோதுமை. 2500 வருஷம் பழமை வாய்ந்த கோதுமை. சரி, இந்த கோதுமையை என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க பார்த்து அதை விதைத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த ஒரு மூட்டை கோதுமையை அப்படியே விதையாக போட்டு பார்த்தார்கள்.
என்ன ஆச்சரியம் என்றால், அந்த ஒரு மூட்டை கோதுமை விதைக்கப்பட்டு அது முளைத்து 50 மூட்டை கோதுமையை தரக்கூடியதாக இருந்தது. அந்த நிபுணர்களுக்கு ஒரே ஆச்சரியம். 2500 வருஷம் பழமை வாய்ந்த விதை, அந்த விதைக்குள்ளே உயிர் இருக்கின்றது என்பதை அவர்கள் தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி இயல் 12 வசனம் 24 வாசிக்கின்றோம். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது அப்படியே இருக்கும். மண்ணில் விழுந்தால்தான் பலன் கொடுக்கும். அது மண்ணிலே விழாமல் அப்படியே இருந்துச்சுனாக்கா அது அப்படியே இருக்கும், அதனுடைய தன்மையை இழந்து போகாது என்பதை வேதம் தெளிவாக சொல்லியிருக்கின்றது. வருஷ கணக்கு ஆனாலும் அந்த விதைக்குள்ளே உயிர் இருக்கின்றது. அதை தான் இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. இன்றைய வாசகத்துக்கு வரும் பொழுது விதைப்பவர் உவமையில் ஆண்டவர் சொல்கின்றார், விதை இறை வார்த்தை. இந்த விதை எங்கே விதைக்கப்படுகின்றது என்றால் நிலத்தில் விதைக்கப்படுகின்றது. இப்ப அந்த நிலம் யாரு அப்படின்னாக்கா, வழக்கமா இந்த நிலம் யாராக, இப்ப விதை வந்து இறை வார்த்தை. இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்கின்றார் நிலத்திலே விதைக்கப்படுகின்றது. இப்ப அந்த நிலம் யாரு அப்படின்னா நீங்களும் நானும் தான். வழக்கமா நிலம் என்று எதை சொல்லுவோம்? நம்ம கையில ஒரு புடி மண்ணை எடுத்து இது என் நிலத்து மண்ணு அப்படிம்போம். அப்ப டோட்டலா நிலம் என்றால் என்ன? மண்ணு தான் நிலம். அதுக்கு சின்னதா இருந்துச்சுன்னா தோட்டமோ, பெருசா இருந்தா நிலமோ, இப்படி பல வார்த்தைகள். ஆனால் நிலம் அப்படின்னா எல்லாருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று என்னவென்றால் மண். அதை தான் ஆண்டவர் சொல்கின்றார். தொடக்க நூல் இயல் 3 வசனம் 19 வாசிக்கின்றோம். நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டு விட்டாய், உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பு வரை நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்டாய், நீ மண்ணாய் இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய். அப்ப நம்மளை எதிலிருந்து படைச்சிருக்கிறார்னா மண்ணிலிருந்து தான் படைத்திருக்கின்றார். அப்ப நாமும் மண்ணு தான். அப்ப ஆண்டவருடைய கான்செப்ட்ல, ஆண்டவருடைய பார்வையில நீங்களும் நானும் நிலத்திற்கு ஒப்பாக இருக்கின்றோம். ஏன்னா நிலத்திலிருந்து மண்ணை எடுத்து தான் நம்மளை படைச்சிருக்கிறார். நாமும் ஒரு விதத்துல நிலம். இந்த நிலத்துல தான் ஆண்டவர் இந்த இறை வார்த்தை என்ற விதையை விதைக்கின்றார். இப்ப இந்த விழுகின்ற இடம்தான் வித்தியாசப்படுகின்றது. சில விதைகள் எங்கே விழுகின்றது என்று வேதம் சொல்கின்றது என்றால் வழி ஓரம் விதைகள் விதைக்கின்றன. இந்த வழி ஓரம் விதைக்கப்படுகின்ற விதை வழி ஓரம் விழுவது, அதை பறவைகள் வந்து கொத்தி செல்கின்றதாம். இப்ப வழி ஓரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வழி ஓரம், இப்ப இயேசு தான் வழி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இயேசுவே நானே உண்மையான வழி அப்படிங்கிறாரு. என் வழியா யார் அன்றி யாரும் அந்த பரமத்தந்தையிடம் செல்ல முடியாது அப்படிங்கிறாரு. அப்ப இயேசுதான் அந்த வழி. அந்த வழியை இயேசுவை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு நம்ம இஷ்டம் போல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த இடத்தில் பறவை என்பது அலகை விதைக்கின்ற விதையை அவன் எடுத்து சென்று விடுவான்.
அது எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். வழி ஓரம் என்றால் வழி இயேசு, இயேசுவை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு இவர்கள் விருப்பம் போல இருக்கக்கூடிய ஒரு பாவ நிலையை குறிக்கக்கூடியது. அப்ப இந்த இடத்துல விதைக்கப்படுகின்ற விதை நிச்சயமாக பலன் கொடுக்காது. அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தான் வழி நடத்தினார். செங்கடலை பிரித்தார். என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு அந்த மக்களை வழி நடத்துகின்றார். எல்லா ஜனங்களுக்கும் தெரியும் எங்களை வழி நடத்தக்கூடியவர் யாவே கடவுள் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த பசின்னு வந்தப்ப இந்த ஜனங்கள் எங்களை அந்த பாலைவனத்தில் ஆண்டவர் கொண்டுட்டு வந்து இப்படி கொல்றதுக்காக இங்கே கொண்டு வந்தார், கூட்டிட்டு வந்தார், சாப்பாடு இல்லை என்று சொல்லி அந்த மக்கள் முணுமுணுத்தார்கள் என்று பார்க்கின்றோம். அப்ப வழியை காண்பித்து கொண்டு வந்த ஆண்டவரை அவர்கள் மனதிலே இருத்தாமல் அவரை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு இஷ்டம் போல வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேச ஆரம்பித்த அந்த ஜனங்களை முதல் வாசகத்திலே நாம் தெளிவாக பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அப்ப வழி ஓரம் விதைக்கப்பட்ட விதைகள் என்றால் ஆண்டவரை விட்டுட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்திருக்கிறவங்க, ஆண்டவர் ஓரம் கட்டி விட்டு இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு ஆண்டவர் வார்த்தை எவ்வளவு சொன்னாலும் அவர்கள் முணுமுணுத்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்களை எந்த விதத்திலும் மாற்றவே முடியாது. இது முதல் வகையான மக்கள். ரெண்டாவது, சில விதைகள் முச்செடியிலே விழுந்ததாம். இப்ப முள்ளு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அடுத்தவங்களை காயப்படுத்தி கொண்டே இருப்பது முள்ளோடைய வேலை. முள்ளு கிட்டத்துல யாருமே போக முடியாது, அடுத்தவங்களை குத்திக்கிட்டே இருப்பது. இது அப்படியே நம்ம வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு பார்ப்போம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் அடுத்தவங்களை குத்தி காட்டி பேசிக்கொண்டே இருப்பது, அடுத்தவங்க மனசை இஷ்டம் போல பேசி காயப்படுத்துவது, இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து கொண்டே இருக்கின்ற மக்கள் அவர்கள் ஒரு முல்லை போல இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நிலம் ஒன்றுதான், ஆனால் அந்த நிலத்துல அந்த முல்லை போன்ற ஒரு மனப்பான்மையோடு இருக்கிற மக்கள் மத்தியில ஆண்டவர் எவ்வளவுதான் வார்த்தை கொடுத்தாலும் அது அங்கே வேலை செய்யாமல் போய்விடும் என்பதை ஆண்டவர் அங்கே தெளிவாக சொல்கின்றார். சில வீடுகளில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது கணவன் மனைவியை திட்டுவது அல்லது மனைவி கணவனை திட்டுவது, இப்படியெல்லாம் பல காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கும். ஒரு சாப்பாட்டில் முடி கடந்துச்சுனாக்கா அதற்கு 10 கெட்ட வார்த்தைகளை சொல்லி திட்டுகின்ற கணவன்மார்கள் உண்டு. ஆனால் அதை சொல்ல வேண்டிய விதத்திலே அவங்க மனசை காயப்படுத்தாம சொல்ற விதத்துல சொன்னோம் என்றால் நிச்சயமாக அவர்கள் மனம் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு. ஒரு வீட்டில் ஒருத்தர் சாப்பிட்றாரு, வீட்டுக்காரரு சாப்பிட்டு இருக்கும் பொழுது ஒரே ஒரு முடி, அந்த முடியை எடுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒய்ஃபை கூப்பிட்டுருக்காரு, அன்பே அப்படின்னு. என்ன அப்படின்னு பக்கத்தில் வந்திருக்கிறார். அந்த முடியை எடுத்து இப்படியே பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, இந்த முடி உன் தலையில இருந்தாலும் அழகு, இந்த இலையில இருந்தாலும் அழகு அப்படின்னு. உடனே அந்த அம்மா அப்படியே தலையை சொரிஞ்சுக்கிட்டு, சாரிங்க, அடுத்தாப்புல நான் பார்த்து செய்கிறேன். இதுதான் சொல்ல வேண்டிய பக்குவம். ஆனால் முல்லை போல குத்தி கொண்டே இருப்பது, அடுத்தவங்களை சுட்டி காண்பி நீ இப்படி செய்யற அப்படி செய்யறேன்னு சொல்லி அவங்க மனசை ரணகலமாக மாற்றக்கூடிய ஒரு மனநிலை இருந்துச்சுனாக்கா அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்ப சில விதைகள் வழி ஓரம், சில விதைகள் முட்செடியிலே விழுகின்றது என்று பார்க்கின்றோம். இன்னும் ஒரு சில விதைகள் எங்கே விழுகின்றது என்றால் அது பாறை நிலத்திலே விழுகின்றது என்று வேதம் சொல்லுகின்றது. இப்ப பாறை நிறம், இந்த பாறை இருக்கக்கூடிய அந்த நிலம், ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டதுன்னா, நம்ம ஒரு பாட்டு பாடுறோம், கல்லான இதயத்தை எடுத்து விடு, எமை கனி உள்ள உள்ளம், கனி உள்ள நெஞ்சமாக மாற்றிவிடு. அப்ப கல்லான இதயத்தை எடுத்துட்டு கனிவான இதயத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாடுகின்றோம். இந்த கனிவான இதயமா எது மாற்றும்? ஆண்டவர் சொல்றாரு, எரேமியா 23 வசனம் 29 வாசிக்கின்றோம். என் சொல் தீயை போன்றதல்லவா, பாறையை நொறுக்கும் சம்பட்டி போன்றதல்லவா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்ப பாறையாக இருக்கிற அந்த உள்ளத்தை கூட உடைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது யாருடைய வார்த்தை? அந்த ஆண்டவர் விதைக்கின்ற அந்த வார்த்தை என்று நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஒரு நடந்த ஒரு நிகழ்வை ஒரு நபர் என்னிடம் பகிர்ந்து கொண்டார். அவர் துணி வியாபாரி. அவர் பல இடங்களுக்கு துணியை கொண்டுட்டு போய் சைக்கிளை வச்சு சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தவர். அப்ப ஒரு பெரிய வீடு, முன்னாடி வாட்ச்மேன் இல்லை, கேட்டு திறந்திருக்கு. அந்த வாட்ச்மேன் அந்த டைம் பார்த்து வெளியில எங்கேயோ டீ சாப்பிட போயிருப்பார் பிறகு. அவ்வளவு பெரிய வீடு. சரி, இந்த ஜவுளிக்கு இந்த சைக்கிளை வச்சுக்கிட்டு இவர் அப்படியே இறங்கி அந்த வீட்டை நோக்கி நகர்த்திக்கிட்டே உள்ள போறார். கேட்டு திறந்த உடனே இவர் நாயும் இல்லை, வாட்ச்மேனும் இல்லை, சரி உள்ள போலான்னு போயிட்டார். காலிம்பெல் அழுத்தினோடனே அந்த வீட்டில் இருக்கிற நபர் வெளியில கோபமாக வந்து இந்த ஜவுளி கொண்டுட்டு வர இந்த ஆளை ஓங்கி ஒரு அறை விட்டுருக்கார். ஓங்கி அற விட்டவுடன் இவர் யோசிச்சிருக்கிறார் அந்த நிமிஷம், அதாவது பதிலுக்கு நம்ம அடிச்சோம்னா இவன் பணக்காரன், கண்டிப்பாக இவன்கிட்ட பணபலத்தை வச்சு எதை வேணாலும் செய்யலாம். நம்ம பிழைக்கிறதுக்காக இன்னொரு ஊருக்கு வந்திருக்கோம், எல்லா ஊருக்காரங்களும் ஒன்றா சேர்ந்துட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து எதுவுமே பேசல அந்த ஆள்கிட்ட. இவர் திரும்பி சைக்கிளை நகர்த்திக்கிட்டே அப்படியே வராரு. கேட்டு வரைக்கும் வந்தாச்சு. அப்ப அந்த ஒரு செயல் அவர் மனசை தொட்டது. பாறையாக இருக்கிற மனசை அப்படியே அது மாற்றியது. கைத்தட்டி கூப்பிடுறாரு, ஐயா இங்க வாங்க அப்படின்னு. அவர் சைக்கிளை வச்சுட்டு என்னன்னு போய் கேட்கிறாரு. இல்லை, நான் உங்களை இவ்வளவு தூரம் ஒரு அரைஞ்சி பதிலுக்கு நீங்க எதுவுமே சொல்லலை, நீங்க பாட்டு திரும்பி போயிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு தாங்கலை, உங்கள்கிட்ட எதையாவது நான் வாங்கணும், உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னோடனே, நான் புடவை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னோடனே அவர் சொன்னாராம், என் வீட்டில் என்னுடைய மனைவி இறந்து ஒரு வருஷம் ஆகுது, இந்த புடவை எனக்கு தேவைப்படாது, இருந்தாலும் உங்களை அடித்து நீங்கள் பதிலே பேசாமல் நீங்கள் திரும்பி போனது என் மனசு வச்சு உறுத்திக்கிட்டே இருக்குது, அதுக்காகவாது உங்கள்கிட்டேருந்து நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக எவ்வளோ புடவை இருக்குதோ எல்லாத்துக்கும் ரேட்டை போட்டு பேசி அந்த தொகையை கொடுத்து அந்த புடவையை அவர் வாங்கி கொண்டாராம்.
ஒருவேளை இவர் பதிலுக்கு ஏதாவது பேசி கொண்டிருந்தால் அவர் நிச்சயம் மாறி இருக்க மாட்டார். அப்ப அந்த பாறையாக இருக்கிறவருடைய உள்ளத்தை மாற்றியது எதுவென்றால் அந்த அன்பான எதுவுமே பேசாம இருக்கிறது தான் அவருக்கு கொடுத்த ஒரு பதிலடி. அந்த பதிலடி அவர் மனசையே மாற்றிவிட்டது. அதனாலதான் ஆண்டவர் ஒரு வேளை சொல்லி இருக்கின்றார், உனக்கு ஒரு கன்னத்தை அறைவதற்கு நீ உன்னை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்னா அது அன்பின் வெளிப்பாடாக இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். பிரியமானவர்களே, அப்ப பாறை நிலத்திலே விதைக்கப்பட்ட விதை ஒன்றுமில்லாமல் போய்விடும். அந்த பாறை நிலத்தை கூட பதப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதற்கு இருக்கின்றது என்றால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இருக்கின்றது. அதனாலதான் ஆண்டவரே சொல்றார், என் சொல் தீயை போன்றதல்லவா, பாறையை நொறுக்கும் சம்பட்டி போன்றதல்லவா என்று. ஆகவே இது மூன்றாவது காரியம். நான்காவது, நல்ல நிலத்தில் விழுகின்ற விதை. இப்ப முதல் இந்த மூணு காரியங்களை நம்ம யோசித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, நாம் தான் அந்த நிலம். ஒருவேளை இயேசுவை ஓரம் கட்டி வழியாக இருக்கக்கூடிய ஆண்டவரை ஓரம் கட்டி வச்சிருந்தோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு அந்த ஆண்டவரை மையமாக கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, முல்லை போல அடுத்தவங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு மனப்பான்மை நமக்குள்ள இருந்துச்சுன்னா நல்ல பாவசங்கீர்த்தனம் செய்து நம் உள்ளத்தை பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும். கடினமான இதயத்தோடு நம்ம இருந்தோம் என்றால் அந்த கல்லான இதயத்தை ஆண்டவர் கனிவாக மாற்ற வேண்டும் என்று ஆண்டவர் பிரசன்னத்துல முழுமையாக ஒப்பு கொடுக்கிறப்ப இந்த ஒட்டுமொத்த நிலத்தையும் ஆண்டவர் பதப்படுத்தி விட்டார் என்றால் அது நல்ல நிலமாக மாறிவிடும். அந்த நல்ல நிலம் ஆண்டவர் விதைக்கிற விதைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும், 100 மடங்கு பலன் கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். புனித பதுவைநகர் அந்தோனியார் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். அந்த ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை எப்படி 7 திருடர்களை மாற்றியது. 7 திருடர்கள் அந்தோனியார் பிரசங்கம் வைக்கிறப்ப அங்கே அமர்ந்து திருடுவதற்காக பிளான் பண்ணியிருக்கிறார். மனம் மாறுவதற்காக பிளான் பண்ணவில்லை. கூட்டம் நிறையாக வரும், அந்தோனியார் பிரசங்கத்தை எல்லாம் மெய் மறந்து அப்படி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் உள்ள புகுந்தோம்னா அவங்கள்ட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி 7 திருடர்கள் அப்படியே கூட்டத்துக்குள்ளார வந்திருக்கிறாங்க. கூட்டத்துல உட்கார்ந்து அந்தோனியார் பிரசங்கத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தோனியார் பிரசங்கம் முடிஞ்சு போச்சு, ஜனங்களும் எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. இந்த 7 பேரும் அப்படியே மெய் மறந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒருத்தனை ஒருத்தனை உலுக்கி விட்டு, என்னடா அது திருட வந்து விட்டு கடைசியில பிரசங்கத்தை கேட்கிற மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிரசங்கம் இந்த 7 திருடர்களையும் மனம் மாறச் செய்ததோடு மட்டுமல்ல, அந்தோனியாருடைய சீடர்களாகவே அவர்கள் மாறிவிட்டார்கள். பிரியமானவர்களே, அப்ப கடினமான உள்ளத்தோடு வந்தவர்களை கரைக்கக்கூடிய வார்த்தை யாருடைய வார்த்தையாக இருந்தது என்றால் ஆண்டவருடைய வார்த்தை. அந்த வார்த்தை அந்தோனியார் நாவிலிருந்து புறப்பட்டு வந்தது, அவர்களை மனம் மாற்றம் செய்தது என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு செய்தி இதுதான். ஈசாக்கு விதை விதைத்து அதே ஆண்டில் 100 மடங்கு அறுவடை செய்தார் என்று. பிரியமானவர்களே, அப்ப விதைக்கிறது ஆண்டவர், அந்த விதை என்பது வார்த்தை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில் விதைத்து கொண்டே இருக்கின்றார். அப்ப நாம 100 மடங்கு பலன் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த நிலம் நல்ல நிலமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த நிலத்தில் இருக்கிற முட்களை களைவோம், பாறையாக இருக்கிறத பண்படுத்துவோம். வழி ஓரமாக இருக்கின்றவர் ஒருவேளை ஆண்டவரை வழி ஓரத்தில் வச்சிருந்தோம் என்றால் அவரை மையப்படுத்துவோம். நம்மளுடைய வாழ்க்கையை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். நாம் 100 மடங்கு ஈசாக்கு எப்படி பலனை பெற்றுக்கொண்டாரோ அதே போல நம்மளுடைய வாழ்விலும் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அருள் வேண்டி இந்த திருப்பலியில் செபிப்போம். ஆமேன். அன்புக்குரியவர்களே.